தஞ்சாவூரில் மாபெரும் எழுச்சியுடன் ஒரு பெண்கள் மாநாடாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை போலவே இன்றைக்கு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியினர் இது போன்ற கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, அகில இந்தியா முழுவதும் பீகாரிலும் அஸ்ஸாமிலும் மேற்குவங்கத்திலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் இன்னும் இந்தியா முழுவதும் இது போன்ற பரப்புரையை ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக பல் சமய கலந்துரையாடல் நிகழ்ச்சியாக ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் தஞ்சை மகளிர் அணியினர் இந்த நிகழ்வை அணி சேர்த்து இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவடிக்குடில் சுவாமி அவர்கள் மதுவை ஒழிக்காமல் ஓய மாட்டேன் என்ற ஒரு பெரும் சூளுரையை சமரசத்தின் வாயிலாக இந்த உலகத்திற்கு அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அரசிற்கு அவர்கள் அழுத்தம் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இந்த மது போதை ஆபாசத்திற்கு எதிராக நடைபெறுகின்ற இந்த பரப்புரையில் கலந்து கொள்வதிலே மிக பொருத்தமும் தகுதியும் அடைகின்றார் என்று நான் கருதுகின்றேன். இந்த பரப்புரையிலே மிக முக்கியமாக ஜமாத் முன்வைக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த நாடு ஒழுக்க சீர்கேடின் நாடாக வெகு வேகமாக சரிந்து வருகிறது. எங்கும் ஒழுக்கமில்லை, எதிலும் ஒழுக்கமில்லை, யாரிடமும் ஒழுக்கமில்லை, எந்த சூழலிலும் ஒழுக்கமில்லை என்ற ஒழுக்கம் குறைந்து வரக்கூடிய சூழ்நிலை மாத்திரம் அல்லாமல் ஒழுக்கமாக வாழக்கூடியவர்களெல்லாம் பத்தாம் பசலித்தனமானவர்கள், அவர்கள் பிற்போக்குவாதிகள், அவர்கள் இந்த நவீன காலத்துடன் ஒட்டாதவர்கள் என்ற அடிப்படையிலே ஒழுக்கம் பேசக்கூடியவர்களை எல்லாம் பிற்படுத்திவிட்டு ஒழுக்கமற்றவர்கள் தங்களை முற்போக்குவாதிகளாகவும் தங்களை இந்த நவீன காலத்தினுடைய அடையாளங்களாகவும் அவர்கள் காட்டிக்கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இருளிலே திரை மறைவிலே சென்று செய்து வந்த அந்த ஒழுக்கக்கேடான செயல்களை இன்றைக்கு பகிரங்கமாக சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்கள் வெளிவந்திருக்கின்றார்கள். ஒரு காலத்திலே புகை பிடிக்க வேண்டும் என்றால் கூட மறைந்து சென்றுதான் புகை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை கூட ஒழுக்க குறைவான செயலாக கருதி வந்த காலம். ஆனால் இன்றைக்கு மது அருந்துவதை உற்சாகபானம் என்றும் ஃபேஷன் என்றும் கருதக்கூடிய ஒரு காலத்திற்கு நாம் வந்துவிட்டோம்.
மது மாத்திரமல்ல, போதை இந்த மண்ணை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளி வளாகங்களிலே நாம் படிப்பதற்காக அனுப்பி வைக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு தொடங்கி படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் பாடம் படித்து திரும்புவார்கள் என்ற பெரும் நம்பிக்கையுடன் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களை அறிந்தோ அறியாமலோ இந்த சின்ன சின்ன போதை வில்லைகளுக்கு அவர்கள் அடிமையாகிறார்கள். அந்த வில்லையிலிருந்து தொடங்கி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக கட்டம் கட்டமாக போதைக்கு அடிமையாகக்கூடிய ஒரு பெரும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் ஜமாத் இஸ்லாமியின் மதுவுக்கு எதிராகவும் போதைக்கு எதிராகவும் இன்றைக்கு பெரும் களம் காணுகிறது. மாத்திரமல்ல, பெண்கள் இன்றைக்கு உச்சநிலையை அடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மேயர் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் பணிக்களத்திற்கு வந்து விட்டார்கள், பொதுக்களத்திற்கு வந்து விட்டார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். மெத்த மகிழ்ச்சி. ஆனால் பெண்கள் முன்னேற்றம் என்ற பெயரிலே அவர்களுடைய உடை அணியக்கூடிய விதம் எப்படியெல்லாம் மாறிவிட்டது என்று சொன்னால், அவர்களை பார்த்து நாம் வெட்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிறோம். ஒரு பெண் உடையணிந்து செல்கிறார் என்று சொன்னால் அரைகுறையாக, இன்னும் சொல்வதானால் அரை நிர்வாணமாக அந்த பெண் பொது வழிகளிலே கூச்சமில்லாமல் நடமாடுகிறாள். பார்த்து கொண்டு நாம் தான் தலை கவிழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இதை வெறுப்பு வெறுப்பற்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நினைக்கிறார்கள் அதுதான் நக நவநாகரிகத்துடைய உச்சம் என்று சொல்கிறார்கள். நிர்வாணம் உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய சுதந்திரம் என்று சொன்னால் ஜமாத் இஸ்லாமி இன்றைக்கு பிரகடனப்படுத்துகிறது, ஆடை அணிவதுதான் எங்களுடைய ஒழுக்க சுதந்திரம் என்பதை நாங்கள் இன்றைக்கு பிரகடனப்படுத்துகிறோம். எப்படி மனம் போன போக்கிலே வாழலாம், அதுதான் இன்றைக்கு நவநாகரிகம் என்று நீங்கள் கருதி கொள்கின்றீர்கள். எப்படியும் வாழலாம் என்றது மிருகத்துடைய தன்மை. மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற அந்த ஒழுங்கில் வாழ்வதுதான் இஸ்லாம் கற்பித்து தருகின்ற ஒழுக்க நெறி என்பதை உலகத்திற்கு சொல்லித் தருகிறோம். எப்படியும் வாழலாம் என்பது உங்களுடைய சுதந்திரமானால், ஒழுக்கமற்ற செயல் உங்களுடைய சுதந்திரமானால், ஒழுக்கம் எங்களுடைய சுதந்திரம் என்பதை உரத்து இங்கே பிரகடனப்படுத்துகிறோம். இஸ்லாம் என்பது மதம் அல்ல. இஸ்லாம் வணக்கங்களுடன், வழிபாடுடன், பூஜையுடன் நின்று விடுகின்ற ஒரு மதம் அல்ல. பள்ளிவாசல்களுடன் நின்று விடுகின்ற ஒரு மதம் அல்ல. முஸ்லிம்களுக்காக மட்டுமே அருளப்பட்ட ஒரு மார்க்கமும் அல்ல. ஏதோ சில வழிபாடுகளை, நோன்பை, ஜக்காத்தை, ஹஜ்ஜை சொல்லித் தருவதற்காக இறைவன் இந்த மார்க்கத்தை அருளவில்லை. அதற்காக நபிமார்கள் அனுப்பப்படவில்லை. இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான மார்க்கம். இந்த மார்க்கத்தை படைத்த இறைவனே அருளினான். இறைவன் அருளிவிட்டு மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நெறியை இறைவன் தான் கற்பித்தான்.
கற்பித்தல் என்பது வெறும் தத்துவார்த்தமாக, வெறும் உபதேசமாக இல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு இறை தூதரை அனுப்பி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் இறை தூதர், ஒவ்வொரு பகுதிக்கும் இறை தூதர். உலகத்திலே இறை தூதர்கள் அனுப்பப்படாத எந்த பகுதியுமே இல்லை. இறை தூதர்கள் என்பது தொழுகை சொல்ல தரக்கூடிய, வழிபாடுகளை சொல்லித் தரக்கூடியவர்கள் அல்ல, அவர்கள் வாழ்வை சொல்லித் தர வந்தவர்கள். எதற்கெல்லாம் நபி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள்? அளவையில் நிறுவையில் மோசடி செய்பவர்களை அந்த தீய செயலிலிருந்து, அந்த ஒழுக்கக்கேடான செயலிலிருந்து அவர்களை சரி செய்வதற்காக ஒரு இறை தூதரை இறைவன் அனுப்பியிருக்கின்றான். நபி லூத் என்ற இறை தூதரை இறைவன் அனுப்பியிருந்தான். எதற்காக தெரியுமா? ஆணும் ஆணும் வாழலாம், பெண்ணும் பெண்ணும் வாழலாம், ஒருபால் உறவு சொல்ல கூசக்கூடிய அளவிற்கு ஹோமோசெக்ஸ் என்று சொல்லக்கூடிய, லெஸ்பியன் என்று சொல்லக்கூடிய இழி செயல் அந்த காலத்தில் நடந்தபோது அந்த இழி செயலை அழித்தொழிப்பதற்காக ஒரு இறை தூதரை இந்த மண்ணிலே அனுப்பி, இது கேவலமான செயல், ஆணும் ஆணும் இணைந்து வாழ்வது அருவருக்கத்தக்க செயல், வெட்கக்கேடான செயல் என்பதை உரத்து முழங்குவதற்கு ஒரு இறை தூதரை அனுப்பினான். காலம் சென்றது, ஆயிரத்தி பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கின்றோம். இன்றைக்கும் இந்த குரல் எழுகிறது. ஆணும் ஆணும் இணைந்து வாழலாம், பெண்ணும் பெண்ணும் இணைந்து வாழலாம், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இதை எங்களுக்கு சட்டப்பூர்வமாக்குங்கள் என்ற குரலை வெட்கமில்லாமல் அவர்கள் முழங்குகிறார்கள் என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு எங்களுக்கு வெட்கமில்லை. இன்றைக்கு மூவாயிரம் பேர் பிரேட் பேரணி என்ற அடிப்படையிலே எங்களுக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுங்கள், ஆணும் ஆணும் இணைந்து வாழ்கிறோம், பெண்ணும் பெண்ணும் நாங்கள் திருமணம் செய்கிறோம், கேரளாவிலிருந்து ஒரு பெண்ணும் பெண்ணும் நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம் என்று சொல்லி நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்கிறார், சந்திரசூட் சொல்கிறார், நாம் என்ன கற்காலத்திலா வாழ்கிறோம், இருந்து விட்டு போகட்டும், ஆணும் ஆணும் திருமணம் முன்னட்டும், அவர்கள் விருப்பப்படி என்று சொல்கிறார். மீதி இருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகள் எப்படி சொல்கின்றார்கள் என்று சொன்னால், மூன்று நீதிபதிகள் சொல்கிறார்கள், இது நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என்று. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்கிறது, எல்ஜிபிடி உடைய திருமணத்தை காங்கிரஸ் அங்கீகரிக்கும் என்று அவர்கள் கூச்சமில்லாமல் சொல்கிறார்கள். அதை சட்டப்பூர்வமாக உடைத்து நிறுத்துவதற்கு நாங்கள் களம் காணுவோம். ஒழுக்க சீர்கேடுகளை இந்த மண்ணிலே எந்த காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம். இதற்காக நீங்கள் பத்தாம் பசிலித்தனம் என்று சொல்லுங்கள். குடும்ப அமைப்பு சீர்குலைகிறது என்று சொன்னால், இந்த குடும்ப அமைப்பை சீர்குலைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் உலகம் பைத்தியக்காரருடைய கூடாரமாக திகழும் என்கிறார் எட்வர்ட் கிப்பன். ரோம் சாம்ராஜ்யம் சரிந்ததற்கான காரணம் குடும்ப அமைப்பு சீர்குலைந்தது. ஆணும் ஆணும் வாழலாம், பெண்ணும் பெண்ணும் வாழலாம், யாருடன் வேண்டுமானாலும் உறவு வைத்துக் கொள்ளலாம். வழக்கு வருகிறது, சொந்த உறவுக்குள் உறவு வைத்துக் கொள்கிறார்களே, இழிசல செயல் அல்லவா? அவர்கள் விருப்பப்பட்டால் அவர்கள் உறவு கொள்வதில் தவறில்லை என்று சொல்லக்கூடிய நீதிமான்கள் உருவாகிவிட்டார்கள்.
ஒரு பெண் இன்னொரு கணவனுடைய மனைவியுடன், ஒரு ஆண் இன்னொரு பெண்ணுடன் கள்ளக்காதல் வைக்கிறான் என்று சொன்னால் நீங்கள் காவல் நிலையத்திலே சென்று நீங்கள் புகார் அளிக்க முடியாது. கள்ளக்காதல் அனுமதிக்கப்படுகிறது. இதனால் ஒட்டுமொத்த சமூகம் சீரழிந்து நிற்கிறது. அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் எந்த அடிப்படையில் குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நாங்கள் நிற்பது அறம் என்ற அடிப்படையிலே. எப்படி நாங்கள் பெண்கள் பக்கம் நிற்கின்றோமோ, குழந்தைகள் பக்கம் நிற்கின்றீர்களோ நிற்கின்றோமோ, முஸ்லிம் சிறுபான்மையர் பக்கம் நிற்கின்றோமோ, ஒடுக்கப்படுகின்ற தலித்கள் பக்கம் நிற்கின்றோமோ, அதே போல நாங்கள் ஒருபால் உறவாளர்கள் பக்கம் நிற்கிறோம் என்று முற்போக்குவாதிகள் இன்றைக்கு சொல்கிறார்கள். போப் இதை ஆதரிக்கிறார் என்பதுதான் எங்களுக்கு ஆச்சரியம். எனவே இந்த ஒழுக்க சீர்கேடுகளை களைவதற்காக இறை தூதர்கள் செய்த பணியைத்தான் ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த மண்ணில் செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றார். வெறும் தொழுகைக்காக நோன்புக்காக அருளப்பட்டதல்ல இந்த மார்க்கம். திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்க்கலாம், முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் எண்ணிவிடலாம். எங்களுக்கு தொழுகையும் நோன்பையும் சொல்லக்கூடிய வசனங்களை, வாழ்வியலை சொல்லித் தரக்கூடிய வசனங்கள் இருக்கின்றன. மதுவையும் போதையும் ஹராம் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் இருக்கின்றன. இது இறை கட்டளை. பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். அது பெண்களுக்கான கட்டளை மாத்திரமல்ல, ஆண்களை பார்த்து சொல்கிறது. ஆண்களை உங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், பெண்களை உங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். எப்படி வாழ வேண்டும்? ஹலால் ஹராம் என்று இஸ்லாத்தில் இருக்கிறது. இன்றைக்கு ஹலால் ஹராமை இறைச்சியுடன் அல்லது ஆடு மாடு அறுப்பதுடன் உணவுடன் நிறுத்திவிட்ட ஒரு தவறை நாங்கள் செய்துவிட்டோம். ஆனால் ஹலால் ஹராம் என்பதை இஸ்லாம் சாப்பிடுவதற்கு மட்டும் சொல்லித் தரவில்லை. பார்வையில் ஹலால், பார்வையில் ஹராம், நடத்தையில் ஹலால், நடத்தையில் ஹராம், வியாபாரம் ஹலால், வட்டி ஹராம், திருமணம் ஹலால், விபச்சாரம் ஹராம். எல்லாவற்றிலும் ஹலால் இருக்கிறது, ஹராம் இருக்கிறது. நேர்மையாக சந்திப்பு சம்பாதிப்பது ஹலால், லஞ்சம் வாங்குவது ஹராம், ஊழல் செய்வது ஹராம். இதை நான் தமிழ் படித்து சொல்வது என்று சொன்னால், திருமணம் என்பது ஒழுக்கம், விபச்சாரம் என்பது ஒழுக்கக்கேடு. நேர்மையாக சம்பாதிப்பது ஒழுக்கம், நேர்மையற்ற முறையில் சம்பாதிப்பது ஒழுக்கக்கேடு. இல்லறம் நடத்துவது ஒழுக்கம், இல்லறத்திற்கு மாற்றமான உறவுகள் ஒழுக்கக்கேடு. இறைவன் அனுமதித்தவற்றை உட்கொள்வது ஒழுக்கம், அதற்கு மாற்றமாக மது அருந்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒழுக்கக்கேடு. எனவே இந்த ஒழுக்கக்கேட்டில் இருந்து உலகத்தை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு பெரும் கடமை எங்களுக்கு இருக்க இருப்பது என்றதை நம்பித்தான் இந்த களத்திலே காலெடுத்து வைத்திருக்கின்றோம்.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அலைபேசி என்றைக்கு நம்முடைய உள்ளங்கையில் வந்துவிட்டதோ நெஞ்சு நடுக்கமாக இருக்கிறது. ஒரு காலத்திலே திரை கொட்டகைக்கு சென்று திரையரங்குகளிலே படம் பார்ப்பதற்கு கூட ஆசிரியர்களிடமிருந்து மறைந்து, பெற்றோர்களிடமிருந்து ஒளிந்து திரையரங்குக்கு சென்று அங்கே பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் திரைப்படங்களில் எல்லாம் அவ்வளவு ஆபாச காட்சிகள் கிடையாது. கதாநாயகனும் கதாநாயகன் சுத்தி சுத்தி ஓடி வந்துகிட்டே இருப்பான், ஒரு ஆள் ஒரு தொடமாட்டான். அந்த படத்தை பார்க்கறதுக்கே கட்டுப்பாடு. ஆனால் இன்றைக்கு திரைப்படங்களில் வருகின்ற காட்சிகள், பாடல் அர்த்தங்கள், அதுவெல்லாம் இன்றைக்கு தடையில்லாமல் நம்முடைய உள்ளங்கையில் வந்து விட்டது. இன்னும் இந்த அவையின் நாகரீகம் கருதி நான் சொல்லாமல் இருக்கலாம் என்றாலும் கூட, செய்பவர்களுக்கு வெட்கமில்லை என்று சொன்னால் எதிர்ப்பை எனக்கு எதிர்க்கக்கூடிய எங்களுக்கு ஏன் வெட்கம் வர வேண்டும் சொல்கின்றோம். இன்றைக்கு போய் அலைபேசியில் அடிச்சு பாருங்க, நிர்வாண வீடியோ படங்கள் கேவலமாக இருக்கிறது. சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் பார்க்கிறார்கள், எந்த தடையுமே இல்லை. அவன் அறியாமல் ரெண்டு எடுத்து டைப் பண்ணிட்டான்னு சொல்லியாச்சுன்னா நிர்வாண வீடியோக்கள் கேவலமாக இருக்கிறது. யாரிடமெல்லாம் உறவு வைக்கணும், எப்படியெல்லாம் வந்து கள்ளக்காதல் செய்யணும் சொல்வதற்கு அருவருப்பாக இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து வருகிறது. சின்ன பையன்கள் இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், இதனால் தூண்டப்படக்கூடியவர்கள். என் தலைமுறை பிள்ளைகளை பார்த்து எனக்கு அச்சமாக இருக்கிறது. அவர்கள் ஒழுக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த உலகம் தகர்த்து விட்டது. என் பிள்ளை வெளியே போகிறான் என்று சொன்னால் பார்க்கக்கூடாத கேடுகட்ட காட்சியை பார்க்கிறான், கேட்கக்கூடாத கேடுகட்ட செய்திகள் அவனுடைய செவிகளில் வந்து விழுகிறது. அவன் தடையில்லாமல் யாரையும் நெருங்குவதற்கான சூழல் அவனுக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவன் எப்படி ஒழுக்கம் மாண்புள்ளவனாக மாறப்போகிறானோ என்ற அச்சம். எனவே சூழலை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது வெறும் பரப்புரை அல்ல. சிலர் கேட்கின்றார்கள், செப்டம்பர் மாதம் முழுவதும் நீங்கள் சில கூட்டங்களை நடத்தி விடுவதால் ஒழுக்க புரட்சி வந்துவிடுமா என்று கேட்கின்றார்கள். இல்லை, இது ஒரு அடையாளம் தான் இந்த மாதம். ஆனால் இதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்போம் இந்த பணிகளை. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஒழுக்க சூழலை இங்கே கட்டமைக்க வேண்டி இருக்கிறது. ஒழுக்க சூழலை கட்டமைக்க வேண்டியிருக்கிறது. ஒழுக்க புரட்சியை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. சிந்தனை புரட்சியை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த ஒழுக்க புரட்சியும் சிந்தனை புரட்சியும் இணைந்துதான் இந்த சமுதாயத்தை ஒழுக்கமுள்ள சமுதாயமாக மாற்றும். எனவே திரும்புங்கள் இறைவனுடைய பாதைக்கு, இறை தூதர் காட்டி தந்த அந்த வழிக்கு நீங்கள் திரும்புங்கள். இஸ்லாத்தை நீங்கள் ஒரு மதமாக மாத்திரம் நீங்கள் பார்த்துவிடக்கூடாது. என் சகோதர சமுதாய சொந்தங்களே, எப்படி இஸ்லாம் வட்டியை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழித்து காட்டியது என்பதை நிரூபணம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். ஆய்வு செய்யுங்கள் என்று அழைக்கின்றோம்.
ஆபாசம் இல்லாத, அருவருப்பு இல்லாத, தீமைகளை குறைத்து காட்டுகின்ற ஒழுக்க நடத்தையுள்ள ஒரு சமுதாயத்தை கட்டமைத்து இருக்கின்றோம், வந்து பாருங்கள் என்று அழைக்கின்றோம். பெண்களை உயிரோடு புதைக்கக்கூடிய அந்த இழிகாலத்திலிருந்து பெண்களுக்கு சொத்தில் உரிமை என்பதை கொடுத்து பெண்களை கண்ணியமாக உடையணிய செய்து பெண்களுக்கான உரிமையை வழங்கி பெண்களுடைய விடுதலை மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது, அதை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் என்பதை உங்களுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக நின்று நாங்கள் வினவுகின்றோம். மதுவை ஒழிக்க முடியாமல் இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சொல்கின்றோம், மதுவை நீங்கள் வருமானத்தின் தாயாக பார்க்கின்றீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மது தீமைகளுடைய தாய் என்று சொன்னார்கள். மதுவினால் வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு அவமானம். மதுவின் மூலமாகத்தான் நீங்கள் சம்பாதிப்பீர்கள் என்று சொன்னால், அப்படி சம்பாதித்துத்தான் இந்த அரசை நடத்துவது என்று சொன்னால் நீங்கள் லாயக்கற்ற ஒரு அரசு. எங்களையெல்லாம் குடிக்க வைத்து விட்டு குடல் வெந்து சாகக்கூடியவர்களை மருத்துவமனைகளை வந்து பாருங்கள். துணை மேயர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மருத்துவராக நான் சொல்கின்றேன், குடியாரர்கள் தங்களுடைய குடித்து குடித்து செத்து போகிறார்கள், அந்த பிள்ளைகள் எல்லாம் அனாதைகளாக திரிகிறார்களே, அந்த கைப்பெண்கள் எல்லாம் விதவைகளாக மாறுகின்றார்களே, இந்த சமூக அவலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே, மதுவை எப்படி வருமானத்தினுடைய தாயாக பார்க்க முடியும்? அது மது ஒருவரோடு சென்றுகின்ற விவகாரமா என்று சொன்னால் இல்லை. மது அருந்திவிட்டு ஒருவன் வாகனம் ஓட்டுகிறான் என்று சொன்னால் அவன் மனித வெடிகுண்டுக்கு சமம், மனித வெடிகுண்டுக்கு சமம். அவன் குடித்து விட்டு வாகனம் ஓட்டுகிறான், எதிரே வருகின்ற அப்பாவி குடும்பத்தை பத்து பேர் வீட்டில் வர்றாங்கன்னா அந்த பத்து பேரை ஏற்றி கொலை செய்கிறான் என்று சொன்னால் அவன் குடிகாரன் அல்ல, கொலைகாரன், மனித வெடிகுண்டு அவன். இவர் எப்படி நீங்கள் அனுமதிக்க முடியும்? ஊத்தி கொடுக்கின்ற அரசு ஊதச் சொல்கிறது என்று சொன்னால் என்ன முரண்பாடு இது? மதுவினால் தீமை, மதுவினால் நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு. எழுதி வைத்துவிட்டு மதுக்கடைகளை திறந்து வைப்பது, மது ஆலைகளை நடத்துவது, புகைப்பிடிப்பதால் உடலுக்கு கேடு, புற்றுநோய் வரும் சொல்லிவிட்டு புகை பொருட்களை அனுமதிப்பது, புகையிலேயே உணவு பட்டியலுக்கு கொண்டு வந்த அவலம் நம் காலத்திலே நிகழ்ந்திருக்கிறது. அந்த போதைப் பொருட்களை போதை வஸ்துக்கள் என்று இருந்ததை அதை உணவு பட்டியலுக்கு மாற்றியிருக்கிறார்கள். ஆன்லைன் ரம்மி உங்களுடைய உயிருக்கு ஆபத்து நேரிடலாம், உங்களுடைய சொத்துக்கு சேதாரம் விளைவிக்கலாம் என்று சொல்லிவிட்டு ஒரு கட்சி தலைவரை வெட்கமில்லாமல் இந்த ஆன்லைன் ஆன்லைன் ரம்மிக்கு விளம்பரம் கொடுக்கிறார் என்று சொன்னால், ஆன்லைன் ரம்மியால் செத்து போன குடும்பங்களுடைய பட்டியலை நாம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆளுநர் கடப்பில் போடுகிறார். பெரும் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பெரும் வருமானத்தை சரித்து விடுமோ என்பதற்காக ஆன்லைன் ரம்மியை இன்றைக்கு அனுமதித்திருக்கின்றீர்கள். அதற்கான விலையை இன்றைக்கு கொடுக்கின்றவர்கள் ஏழைகள், எளியவர்கள், குடும்பங்கள் நெருக்கடியாகிக் கொண்டிருக்கின்றன.
எனவே இதுவெல்லாம் தீமை, எல்லாம் தெரியுது அரசுக்கு. மதுவினால் உயிருக்கு ஆபத்து, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு. ஆன்லைன் வந்து ரம்மி உயிரை பறிக்கும், இழப்பை ஏற்படுத்தும். புகைப்பிடித்தால் புற்றுநோயை உருவாக்கும், கேன்சர் உருவாக்கும். ஆனா எல்லாத்தையும் செய்வோம். இஸ்லாம் சொல்கிறது, மதுவினாலும் சூதாட்டமும் பெரும் கேடுகள், ஆனாலும் அவற்றில் சிறிது பயன்கள் இருக்கின்றன. இஸ்லாம் அதுல தீமை குடிச்சா என்று சொல்லவில்லை, நல்லா கவனிக்கணும். மதுவினாலும் தீமையினாலும் சில பயன்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த பயன்கள் பயன்களை விட பாவம் மிகைத்து விடும், எனவே தடை என்று சொன்னது. பயன் இருக்கு, அதுக்காக போய் குடிச்சிடாதடா, அந்த பயனை விட பாவம் அதிகமா இருக்கு. இதை வெறும் உபதேசமாக சொல்லவில்லை. நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். குடிகாரர்களிலே இன்றைக்கு குடித்துவிட்டு சாலையில் கிடக்கக்கூடியவர்கள் ஒரு தொழுகையாளி இருப்பானா என்றால் இல்லை என்று சொல்ல முடியும். முஸ்லிம்கள் குடிக்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம் பெயர் வைத்துக் கொண்டு சிலர் அறியாமையிலே குடிக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராயம் அறிந்து செத்து போனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அரசு வழங்கும் போது அந்த நிதியை பெறுவதற்காக ஒரு இஸ்லாம் குடும்ப இஸ்லாமிய குடும்பம் வருகிறது என்பதற்காக இஸ்லாமிய சமுதாயம் வெட்கி தலைகுனிகிறது என்று நான் சொல்கின்றேன். அந்த சீர்திருத்த பணிகளிலிருந்து நாங்கள் விலகிவிட்டோம். அதைத்தான் இந்த பரப்புரையிலே முன்னெடுக்கின்றோம். சீர்திருத்தத்தை எங்களிடமிருந்து தொடங்குகிறோம், ஒழுக்கத்தை எங்களிடமிருந்து தொடங்குகிறோம் என்பதுதான். அந்த காலத்தில் மது குடித்தார்கள். மது குடிப்பது அனுமதித்தது அனுமதிக்கப்பட்டதாக இருந்தது. மது குடித்து விட்டு குடித்து விட்டு என்பதல்ல, குடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். நம்ம வீட்டுக்கு வந்தா தேநீர் கொடுக்கலாம், டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களா கேட்போம். அங்க அப்படி இல்லை, சாராயம் கொடுத்தார்கள். வீடுகளில் இன்றைக்கு பாயாசம் காய்ச்சுற மாதிரி சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. விருந்துகளில் எல்லாம் மது பரிமாறப்பட்டது. அந்த சமுதாயத்தை தான் மதுவில்லாத சமுதாயமாக மாற்றி காட்டினார்கள். எத்தனை நாளில், எத்தனை வார்த்தைகளில், ஒரே ஒரு ஒற்றை வார்த்தையினால் மதுவை ஒழித்து காட்டியது இஸ்லாம். ஆய்வு செய்யுங்கள். விருப்பு வெறுப்பு இல்லாமல் இந்த வரலாற்றை நீங்கள் நுணுக்கமாக நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த வரலாற்றுக்குள்ள பாருங்க. மது குடித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு கட்டளை வருகிறது, நீங்கள் தொழுகையோ போதையோடு இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் தொழுகைக்கு வராதீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கிறது. இப்ப நபித்தோழர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குடிச்சிட்டு தொழ வர முடியுமா? போதைய உளர ஆரம்பிக்கிறாங்க தொழுகையில. அப்போ நம்ம தொழுகை விட முடியாது, அவங்களுக்கு மது விட்டுறலாம். அப்ப நாம இப்ப லுகருக்கு குடிச்சிட்டோம்னு சொல்லியாச்சுன்னா போதையோட தொழக்கூடாது, சரி அசருக்கு குடிச்சுக்கலாம். அசருக்கு குடிச்சாச்சுன்னா மகரிப் வந்துடுது, மகரிப்புக்கு அப்புறம் இசா வந்துடுது. அவர்களால் காலையில் குடிக்க முடியலை, குடி படிப்படியாக குறைகிறது. இரவு நேரத்திலே குடித்தார்கள். முழு நேர குடியாரர்களை பகுதி நேர குடியார்களாக மாற்றியது, குடிப்பவர்களாக. அதற்கு பிறகு ஒரு இறைவசனம் இறங்கியது.
மது உங்களுக்கு தீமை, மதுவில் பெரும் கேடு இருக்கிறது, அதனால் ஏற்படுகின்ற பயன்களை விட அந்த பாவங்கள் மிகைத்துவிடும். எனவே மது இன்றோடு தடை செய்யப்படுகிறது. மது ஹராம் என்ற ஒரு வசனம், ஒற்றை வசனம் தான். அந்த வசனம் இறங்கியது. வரலாறு எழுதுகிறது, மது ஆறு மதினாவின் வீதிகளிலே ஓடியது என்று. சாராய போத்தல்களை எல்லாம் வீதியிலே வீசி எறிந்தார்கள். சாராய ஊரல்கள் எல்லாம் வீதியிலே கொட்டினார்கள். குடித்துக் கொண்டிருந்தவர்கள் வீசி எறிந்தார்கள் மது போத்தல்களை. குடித்தவர்கள் விரலை வாயில் வைத்து வாந்தி எடுத்தார்கள் ஒரே நேரத்தில். மது மறுவாழ்வு மையங்கள் இல்லை, மதுவுக்காக கவுன்சிலிங் சென்டர்கள் இல்லை. இறை அச்சம் இந்த சமுதாயத்தை மாற்றி காட்டும் என்ற அந்த புரட்சியை ஒரே நிமிடத்தில் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இஸ்லாம் குடும்ப அமைப்பின் மீது ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறது. குடும்பத்தை இறை தூதர்கள் கட்டியமைத்திருக்கின்றார்கள். இறை தூதர் என்று சொன்னால் தொழுகைக்கும் நோன்புக்கும் ஹஜ்ஜுக்கும் வழிகாட்ட வந்த ஒரு ஆன்மீகவாதி அல்ல. அவர்கள் அரசியல் பாடம் நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் இல்லற வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக தானே திருமணம் முடித்தார்கள், பிள்ளைகளை பெற்றார்கள். அந்த இல்லற வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்றும் சொல்லி தந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். அந்த இல்லற வாழ்விலே ஒழுக்க மாண்புகளை கடைபிடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு ஒவ்வொரு நிக்கா குத்துபாவிலும் முஸ்லிம்கள் நாங்கள் ஓதுவோம். திருமணம் எனது வழிமுறை என்று நபிகளார் சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் திருமணம் முடிக்கின்றோம் என்று. திருமணம் நபி வழி என்று சொன்னால் அந்த திருமண இல்லற வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலை அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அந்த இல்லற வாழ்க்கையின் மீது தாக்குதல் தொடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு சிந்தனை யுத்தம் இன்றைக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. மைண்ட் வார் இன்றைக்கு தொடுக்கப்பட்ட ஒரு சிந்தனை யுத்தம் நம் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனை யுத்தத்தில் தினம் தினம் செத்துக் கொண்டிருக்கிறோம். குடும்ப அமைப்புகளை சீர்குலைப்பதற்காக லிவிங் டுகெதர். நானும் அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணல, நாங்கள் லிவிங்ல இருக்கோம். விருப்பப்பட்டா நாங்கள் இருந்துக்கிறோம், விருப்பம் இல்லைன்னா விலகிடுவோம். சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி, கல்யாணம் முடிக்கணும்னு அவசியம் இல்லை, விருப்பப்பட்டா பிள்ளை பெற்றுக்கிடுவோம் என்றெல்லாம் சொல்லி மேலை கலாச்சாரம் என்று சொல்லிய அந்த மேலைத்தை பண்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு எங்கேயும் இறக்குமதியாகிவிட்டது. ஒழுக்க மாண்புகள் பேசுகின்ற நம் நாட்டிலும். எனவே இந்த பெரும் தீமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக களமிறங்கி இருக்கின்றோம். மதுவை இந்த மண்ணிலிருந்து முற்றாக ஒழித்து காட்டக்கூடிய வகையிலே தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். எங்களுடைய இந்த போராட்டத்தில் தோள் கொடுக்கின்ற தோழமைகளுடன் இணைந்து இந்த பணியை முன்னெடுக்க இருக்கின்றோம். போதையில்லா பாதையை சமைப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் உறுதுணை கொடுக்கிறோம். தமிழ்நாடு அரசு எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் நாங்கள் மிகப்பெரிய வரவேற்பை வழங்குகிறோம். பேரை சொல்லக்கூடாது, அந்த சின்ன சின்ன வில்லைகளுடைய பேரை சொன்னா பையங்க அந்த உரையை கேட்டுட்டு போய் அதை வாங்கிடுவாங்கன்னு சொல்லி அந்த பேரை தவிர்த்தோம். ஆனால் மதுரை கிளையினுடைய நீதிமன்றம் சொன்னார், ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார், தமிழ்நாடு அரசே கூல் லிப் போன்ற இந்த போதை வஸ்துக்களை நீங்கள் ஏன் தடை செய்யக்கூடாது என்று கேட்டார் அல்லவா? அந்த கேள்வியை இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், இந்த போதை வஸ்துக்களை பள்ளி பள்ளிக்கூட அருகில் இருந்து நீங்கள் அப்புறப்படுத்துங்கள். ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணியினர் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்களை சந்தித்து எட்டு பக்கத்திற்கு நாங்கள் சில ஆலோசனைகள் வழங்கி இருக்கின்றோம், கோரிக்கை மனுக்களை வழங்கி இருக்கின்றோம். பள்ளிவாச பள்ளிக்கூடங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெட்டி கடைகளிலே போதை வஸ்துக்கள் விற்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தடை செய்யுங்கள் என்ற கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். ஒழுக்க மாண்புள்ள ஒரு கல்வி வளாகத்தை உருவாக்குங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். போதையில்லா பாதையை நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் மதுவை ஒழிக்காமல் போதையில்லா உலகத்தை உங்களால் சமைக்க முடியாது. மது அனைத்து தீமைகளுக்கும் தாய். எனவே மதுக்கடைகளை இழுத்து மூடுங்கள், முழுமையான மதுவிலக்கை கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த ஆபாச வலைதளங்களை மட்டுறுத்துங்கள். ஒரு தலைமுறை இன்றைக்கு ஒழுக்க சீர்கேட்டில் விழுந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆபாச வலைதளங்களுக்கான கட்டுப்பாடுகளை விதியுங்கள் என்றெல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக மாத்திரமல்ல, இந்த பரப்புரையின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை விடுகின்றோம். இதுவெல்லாம் இப்படி சொல்வதெல்லாம் இவங்கெல்லாம் எந்த காலத்தில் வாழ்கிறார்கள் என்றெல்லாம் இல்லை. பெண்களுக்கு அனுதினமும் இணைக்கக்கூடிய கொடுமைகள் எல்லாம் பார்க்கின்றோம். அந்த கொடுமைகளிலிருந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. பெண்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய இனியொரு தலைமுறையை காக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இணைக்க இருக்கிறது என்பதனால்தான் பல் சமய கலந்துரையாடலாக ஒழுக்கமே சுதந்திரம் என்ற அடிப்படையிலே இந்த மாபெரும் ஏற்பாட்டை செய்திருக்கின்றோம். எனவே எல்லோரும் இணைந்து இந்த களப்பணியிலே ஒன்றிணைய வேண்டும். மது இல்லா உலகத்தை சமைப்போம், போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்குவோம், ஆபாசம் இல்லாத ஒரு ஒழுக்க மாண்புள்ள சமுதாயத்தை கட்டமைப்போம், இணைவோம் வாருங்கள் என்று கூறி மகளிர் அணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.